வணக்கம், welcome to Mister Review channel. இந்த எபிசோடு வந்து பார்த்துக்கிட்டோன்னா நான் பார்த்த படங்கள் அதுவும் கிடையாது, பிக் பாஸ் ரிவ்யூ அதுவும் கிடையாது. இந்த ரெண்டு மட்டும் நாடா நீ வந்து பார்த்தா சேனலாக பண்ணிக்கிட்டு இருக்க, அது இல்லாமல் வேறு நாடா பண்ண போகிறேன் அப்படின்னு கேட்குற உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் ஆகும்போது நவம்பர் மாதத்தில் தான் நம்ம இருப்போம். நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷத்தில் இருக்கோம். இந்த வருஷம் முடிகிறதுக்கு இன்னும் ஒரு மாதம் சூறாக இருக்குது. அதுக்கு முன்னாடி இந்த வருஷத்தில் எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்த வரைக்கும் எனக்கு இப்போ வரைக்கும் மெயினில் மைண்டில் இருக்க விஷயத்தை மட்டும் நான் பற்றி பேச போகிறேன். ஹைலைட்ஸ் ஆஃப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷத்தில் நடந்த மிக மிக முக்கியமான நிகழ்வுகள், சுவாரஸ்யமான நிகழ்வுகள், பதட்டமான நிகழ்வுகள், வருத்தமான நிக வருத்தமான நிகழ்வுகள், இதை பற்றி தான் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே பார்த்துக்கிட்டோன்னா இப்போ ரீசெண்டாக இந்த ஹேமா கமிட்டி கேரளா பாலியல் ரீதியாக நடிகைகளுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா தொந்தரவுகள் வருது, தொல்லைகள் வருது. இதை வந்து பார்த்துக்கிட்டா கேரளா சினிமா துறையில் வந்து பார்த்துக்கிட்டா நிறையா இருக்குது. அவங்க வந்து பார்த்துக்கிட்டா இது வந்து பார்த்திங்கன்னா முன்னு முன்னெடுத்து முன்னுதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா பழைய பல கேரளா நடிகர்கள் வந்து பார்த்துக்கிட்டா வெளியே வந்து தைரியமாக சொல்லியிருக்காங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நடிகை தொல்லை கொடுத்தா அப்படி, இந்த தொல்லை கொடுத்தா அப்படி, இவங்களால் எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா பாலியல் ரீதியாக எனக்கு தொல்லை கொடுத்தாங்க, என்னால் இவங்களால் இவங்களோட ஆசைக்கு இணங்காதனால என்னோடய சினிமா லைஃபே போச்சு, என்னோடய இது கெரியரே போச்சு அப்படின்னு பல நடிகர்கள் பல நடிகைகள் வந்து பார்த்துக்கிட்டா ஓப்பன் அவுட் ஆகி தைரியமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு ஆண் நடிகரும் முதற்கொண்டு இதில் வந்து சொல்லியிருக்கா அப்படி. அப்படிங்கும்போது வந்து பார்த்துக்கிட்டோன்னா இதை வந்து பார்த்தா எல்லா துறைகளிலும் இருக்கிறது தான், எல்லா சினிமா எல்லா சினிமா ஃபீல்ட்லையும் இருக்குது. இதை வந்து பார்த்தோன்னா இன்றைக்கி கேரளாவில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முன்னுதாரணமாக எடுத்து அதை வந்து பார்த்துக்கிட்டா வெளியே கொண்டாந்துருக்கிறது பாராட்டப்பட வேண்டிய விஷயம். கண்டிப்பாக இதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா கட்டாயம் அரசு வந்து பார்த்து நடவடிக்கை நான் நம்புகிறேன். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா இது பலரால் பேசப்பட்டு இன்றைக்கி வரைக்கும் பார்த்துக்கிட்டோன்னா இதுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா தீர்வு காணாத ஒரு கேஸ், கொல்கத்தா டாக்டர் மாணவி ரேப் கேஸ். ஒரு டாக்டர் மாணவியை கடைசி கடைசி ஆண்டு பயிற்சி பெறும் ஒரு பெண் மருத்துவரை அங்கே வேலை பார்க்குற ஒருத்தர் பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை செஞ்சு துன்புறுத்தி கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கொலைக்கான மோட்டிவ் என்ன, அந்த கொலைக்கான காரணம் யார், கொலையாளி யாருன்னு இப்போ வரைக்குமே வந்து பார்த்துக்கிட்டுனா தெரியல. இப்போ வரைக்குமே கேரளா சாரி கொல்கத்தாவில் பார்த்தீங்கன்னா பயிற்சி மருத்துவர்கள் மருத்துவர் போராடிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடை கிடைக்கல. கட்டாயம் இதுக்கான விடை, இதுக்கான க தண்டனை கண்டிப்பாக கொலையாளிக்கும் அந்த கொலை செய்யப்பட்ட நபரோட வீட்டுக்கு வந்து பார்த்துக்கிட்டா தெரியணும். அந்த பெண் மருத்துவர் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க அவர் டாக்டர் ஆகிறதுக்கு. அவங்களோட அப்பா அம்மாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீதி கிடைக்கும் நான் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இறைவனை வேண்டிக்கிறேன். அம்மா அப்பா நாங்கள் இருக்கோம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக வந்து பார்த்தா அந்த கொலையாளிக்கு உரிய தண்டனை கிடைக்கும். அதுக்கு நாங்கள்லாம் உங்கள் கூட இருப்போமா. அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா வயநாடு நிலச்சரிவு கேரளாவில் ரீசெண்டாக ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி பேஞ்ச பெருமழையில் ஏற்பட்ட நிலச்சரிவு ஏகப்பட்ட அப்பாவி மக்கள் பொதுஜனங்கள் ஏகப்பட்ட பேர் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இறந்தாங்க.
மழை பேஞ்சும் கெடுக்கும், மழை காஞ்சும் கெடுக்கும். கேரளாவில் மழை வந்து பார்த்துக்கிட்டோன்னா காஞ்சி கெடுக்கலை, பேஞ்சு கெடுத்துருக்கு. வயநாடு நிலச்சரிவு. அவங்களுக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா இறந்த குடும்பத்தை இறந்த குடும்பத்தினருக்கு என்னோடய ஆழ்ந்த அனுதாபங்கள். மீண்டு வருவோம், மீள்றதான் நம்மளோட வாழ்க்கை. கண்டிப்பாக வந்து பார்த்துக்கினா அதில் மீண்டு வருவோம். கேரளா பி ஸ்ட்ராங், கண்டிப்பாக நீங்கள் மீண்டு வருவீங்க, அதுக்கு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அடுத்த விஷயம், நடிகர் விஜய் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்சி ஆரம்பித்து தன்னோட கட்சியோட பேரையும் வந்து பார்த்து சொல்லியிருக்கா. அப்படி கட்சியோட கொள்கை கொடியும் அறிமுகப்படுத்தியிருக்கா. அப்படி எல்லாத்துக்கும் மேலே இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி தான் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவரோட கட்சி மாநாட்டை நடத்தி ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை ஏற்படுத்தியிருக்கா அப்படி அரசியலில் தமிழ்நாட்டில். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவங்களோட இலக்குங்கிறத வந்து பார்த்துக்கிட்டோன்னா நிர்ணயிச்சிருக்காங்க. இப்போ வந்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அதுக்கு அவரோட கூட்டணி போட துண்டு போட்டுட்ருக்காங்க. ஒரு சில கட்சிகள் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எங்களுக்கு எதிரி எதிரி வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஃபஸ்ட் ரெண்டு கட்சி இருந்துச்சுன்னா இப்போ ஒரு சீமா விஜயோட கட்சியும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா எதிரி கட்சின்னு ஒன்று இப்போ ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனவே வாழ்த்துக்கள் விஜய் சார், உங்களோட கட்சி வந்து பார்த்துக்கிட்டோன்னா உங்களோட கொள்கை வந்து பார்த்துக்கிட்டோன்னா மக்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் மாற்றம் வந்தால் கண்டிப்பாக நீங்கள் நல்லது பண்ணுவீங்க நான் நம்புகிறோம். பார்ப்போம் சார். உங்களோட வாழ்த்துக்கள், உங்களோட கட்சி வின் பண்ணுறதுக்கு உங்களோட ரசிகர்கள் வந்து பார்த்துக்கணும் வின் பண்ணுறதுக்கு வாழ்த்துக்கள். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா பலராலும் எதிர்பார்க்கப்பட்ட டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இதை வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்தியா வந்து பார்த்திங்கன்னா வின் பண்ணியிருக்கு. அதுவும் அந்த கடைசி மேட்ச்சில் சூரியகுமார் கே பிடிச்ச கேட்ச், சூரியகுமார் வந்து பார்த்தீங்கன்னா கேட்சை பிடிக்கலைங்க, மேட்சவே பிடிச்சிருக்கா அப்படிங்க அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதுவும் கப்பே அடிக்காத சவுத் ஆப்பிரிக்கா டீம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஃபைனலில் வந்து தோற்றது இன்றைக்கும் நமக்கு வந்து பார்த்தா வருத்தமாக தான் இருக்குது. ஏன்னா நமக்கு வந்து பார்த்தா ரெண்டு டீம் வந்து ரொம்ப பிடிக்குங்க இந்தியர்களுக்கு. ஒன்று நியூசிலாந்து, இன்னொன்று சவுத் ஆப்பிரிக்கா. ஏன்னா ரெண்டுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா கிரிக்கெட்டை கிரிக்கெட்டாக ஜெனியூனாக விளையாடுற டீம். அந்த ரெண்டு டீமுமே வந்து பார்த்துக்கிட்டோன்னா பல இந்தியர்களால் கொண்டாடப்படுற டீம், பல ரசிகர்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டீம் ரசிகர்கள் இருக்காங்க. அப்படிப்பட்ட டீம் கூட சவுத் ஆப்பிரிக்கா கூட ஃபைனலில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்போம். என்ன ஒன்றே ஒன்று அவங்க வின் பண்ணால் சந்தோஷமாக இருந்திருக்கும். இருந்தாலும் இந்தியா வின் பண்ணாமல் விட்டு இந்தியா விளையாடும் போது இந்தியா வின் பண்ணால் தான் தோணும். இந்தியா வின் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்துக்கிட்டோன்னா பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் பதினேழு வருஷம் கழிச்சு T twenty world cup win பண்ணியிருக்காங்க. வாழ்த்துக்கள் இந்தியன் டீம். அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு நல்ல மாற்றம் வரும்னு நம்புகிறோம். அடுத்தது வந்து பார்த்துக்கிட்டோன்னா பிஎம் எலெக்ஷனில் இந்த டைமும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நம்ம நரேந்திர மோடி சார் வந்து பார்த்துக்கிட்டோன்னா பிஎம் ஆயிருக்காங்க. மிகவும் டஃப்பு டஃப்பு கொடுத்தாங்க நம்ம காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சி டஃப்பு கொடுத்தாலும் பிஜேபி வந்து பார்த்துக்கிட்டோன்னா மீண்டும் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி பிடிச்சி தமிழ் இந்தியாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிஎம் ஆயிருக்காங்க. அடுத்தும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அவங்களோட வீகத்தை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாழ்த்துக்கள் P M sir, Narendra Modi sir. அடுத்து வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஐபிஎல் வின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்ம சென்னை வரும்னு எதிர்பார்த்தோம். பெங்களூர் கண்டிப்பாக இந்த வருஷம் அடிக்கணும்னு எதிர்பார்த்தோம். ஆனால் நம்ம எதிர்பார்க்காத கொல்கத்தா வந்து பார்த்துக்கிட்டோன்னா வின் பண்ணாங்க. எல்லாத்துக்கும் மேலே எஸ்ஆர்ஹெச் அவங்க வந்து பார்த்தா கண்டிப்பாக அவங்க தான் அந்த வருஷம் கப் அடிப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்பட்ட டீம். ஆனால் கொல்கத்தா கிட்ட ஃபைனலில் வந்து பார்த்துக்கிட்டா சரியாக ஆடாதனால அவங்க கப்பை விட்டாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்சும் வந்து பார்த்துக்கிட்டா கப் அடிக்க வேண்டிய டீம் தான். பட் ஒரு சின்ன ம நூலிலேயே வந்து பார்த்தோன்னா கப்பை விட்டாங்க. அதான் வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் கஷ்டமாக போச்சு. அதுபோக இந்த வருஷம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா நேஷ்னல் அவார்டில் அதிகமான அவார்டு வாங்கின ஒரே ஒரு படம்னா தமிழ் படம் பொன்னியின் செல்வன். இந்த படம் வந்து பார்த்தோன்னா நாலு அவார்டு அதிகமாக வாங்கியிருக்குது. அதுபோக இந்த படம் இந்த வருஷம் சினிமாவில் வந்து பார்த்தோன்னா அதிகபட்ச படங்கள் ஓரளவுக்கு ஓடிருக்க படம்னா கேரளாவில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மஞ்சுமல் பாய்ஸ், ஆவேசம், ஆடு ஜீவிதம் இந்த படம் தான் வந்து பார்த்தோன்னா அதிகமாக ஓடி இருக்குது. அதுக்கப்புறம் தமிழில் வந்து பார்த்துக்கிட்டோன்னா லப்பர் பந்து, மகாராஜா, கோட்டு, அமரன், மெய்யழகன், ப்ளூ ஸ்டாரு, கருடன், ராயன், அரண்மனை ஃபோர், கல்கி, கங்குவா இந்த படங்கள்லாம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இந்த வருஷம் இப்போ வரைக்கும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மிகச்சிறந்த படங்கள் அப்படிங்கிற லிஸ்ட்டில் வந்து இடம் பிடிச்சிருக்கு. பார்ப்போம், ஒரு மாதம் இருக்குது, எத்தனை படங்கள் வருதோ தெரியல. அந்த படங்களை வர எல்லா படமும் நல்ல கண்டனோட நல்ல கதையம்சம் கொண்டு அனைத்து படமும் வெற்றி அடையும் அப்படின்னு இறைவனை வேண்டிக்கிறேன். இன்னும் ஒரு மாதம் இருக்குங்க. இன்றைக்கி நவம்பர் மாதம் நம்ம ரெண்டு நவம்பர் மாதம் மிட்டில் இருக்கோம். இன்னும் ஒரு மாதம் இருக்குது. பார்ப்போம் இந்த ஒரு மாதம் முடியறதுக்குள்ளே என்ன நடக்குதுன்னு. நல்ல விதமாக நடந்த சந்தோஷம், எந்த வித ஆபத்தும் இல்லாமல் நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு இறைவனை வேண்டிக்குவோம். பார்ப்போம், கடவுள் தான் காப்பாற்றணும். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.